அவர் கேட்கறதுக்கு தானே பதில் சொல்லணும். அவர் இதே மாதிரி ஊடகத்துக்கு முன்னாடி இருந்து வெளிப்படையாக தானே பேசுறாரு. நீங்க ஏன் மறைமுகமாக நடவடிக்கை எடுக்கிறீங்க? பாலியல் குற்றச்சாட்டு இருந்தால் அப்பவே நடவடிக்கை எடுக்காம என்ன பண்ணுவீங்க?
இந்த கல்வி நிதி இதெல்லாம் வந்து நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு
அது அப்புறம் பேசலாம். இது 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 திரைப்படத்துறையில் ஒரு சிறந்த கலைஞன், ஒளிப்பதிவாளராக வந்து இயக்குனராகி நடிகராகி ஒரு பன்முக திறமை கொண்ட கலைஞன். அவர் படங்களுக்கு அவரே கலை இயக்கம் செஞ்சுக்குவார், அவரே வடிவமைப்பும் செஞ்சுக்குவார். அப்படிப்பட்ட ஒரு திறமையான படைப்பாளி. அதோடு இல்லாமல் பெரிய சமூக பற்றாளர். புறையோடி கிடக்கிற அந்த மூட பழக்கங்கள்லாம் அந்த மண்ணில் களையணும், சாதியை ஏற்றத்தாழ்வுகள்லாம் மாறணுங்கிற சிந்தனை கொண்டவர். அந்த ஐயா ஈவேரா அவர்களுடைய சிந்தனையை உள்வாங்கி அதை பல பேருக்கு பற்ற வைத்த ஒரு ஒருத்தர். குறிப்பாக அண்ணன் சத்யராஜெல்லாம் இந்த சிந்தனையில் இருக்காங்கன்னா அதுக்கு அவரோட அவர் பிட் பாக்கெட் படம் பணியாற்றும் போது அவருக்கு ஏற்பட்ட நட்பில் இந்த சிந்தனைகளை அவருக்கு கடத்தினது தான். ஒரு பெரிய உயிர்மை நேயர், மானுட பற்றாளர், எல்லாரோடும் சமமாக அன்பாக பழகக்கூடியவர். இப்போ என் மேலெல்லாம் ரொம்ப பேரன்பு வச்சுருந்த ஒரு அண்ணன் அவர். அப்போ அவர் இன்னைக்கு இல்லை நம்ம கூடங்கும்போது ரொம்ப மிகுந்த மனத்துயராக இருக்குது. அது அம்மா, வயது முதிர்ந்த அம்மா மகனை இழந்து அழுகிறத பார்க்கும்போது ரொம்ப கடினமாக இருக்குது அது கடந்து வர்றது. இருந்தாலும் இப்போ அண்ணன் நம்ம கூட இல்லை. அவருக்கு அவர் இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவிக்கிறேன். அண்ணனுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை செலுத்துகிறேன்.
சண்டை கலைஞர்கள்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு சார். அது எப்படி சார் பார்க்குறீங்க? அவர் ஒரு வட ஹிந்தி நடிகர், அவர் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு.
அதை நம்ம ரொம்ப மனமுவந்து பெரிதும் பாராட்டணும். அது இங்கே இருக்கிற முதன்மையான கலைஞர்கள் அதை செஞ்சுருக்கணும், நடிகர்கள் செஞ்சுருக்கணும். இது மாதிரி நிறைய மரணங்கள் நம்ம சண்டை கலைஞர்களுக்கு நிகழ்ந்திருக்கு. அவங்க குடும்பங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குது. ஆனாலும் சண்டை கலைஞர்களுக்கான சங்கம் வந்து பாதுகாத்து தான் வச்சுருந்துருக்கு. ஆனால் இந்த மாதிரி செய்கிறது வந்து பெரிய முயற்சி. அவரை நான் மனதார பாராட்டுறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த கல்வி நிதி இதெல்லாம் வந்து நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு.
அது அப்புறம் பேசலாம். இது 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 பெரிய அச்சமாக இருக்குது. இது என்னென்னா, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு நிம்மதியாக இருக்க முடியல. கல்லூரிக்கு பெண்களை, வேலைக்கு பெண்களை, பெண்களுக்கு மட்டும் இல்லை, சாலையில் நடந்து போகிற நாம உயிரோட வீட்டுக்கு திரும்புவோமாங்கிற அளவுக்கு இருக்குது. இது இது நாடு தானா இல்லை மொத்தமாக சுடுகாடாக மாறிடுச்சாங்கிற அளவுக்கு இருக்குது. இதில் ஏதோ ஒரு இடத்துல நடந்துச்சு, அதோட அது முற்றாச்சு, அதுக்கப்புறம்னு இல்லை. இந்த கா இந்த காலகட்ட
அதே கும்மிடிப்பூண்டியில் இன்னைக்கும் ஒரு பாலியல் வன்புணர்வுக்கு பதிமூன்று வயசு சிறுமிக்கு இன்னைக்கு ஒரு கேஸ் பதிவாயிருக்கு சார்.
வேறு
பதிமூன்று வயசு சிறுமி அதே கும்மிடிப்பூண்டி.
தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு இந்த மாதிரி சம்பவங்கள். இதை எப்படி எடுத்து இப்போ நம்ம என்ன இதில் சொல்கிறதுக்கு இருக்குது சொல்லுங்க. அவ்வளவு வலியாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆட்சின்னு ஒன்று இருக்குதா, அதிகாரம்னு ஒன்று இருக்குதா, அது சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்குதா, அது செயல்பாடுன்னு ஒன்று இருக்குதாங்கிறது சந்தேகமாக தானே இருக்குது. ஒரே காரணம் நிறைந்த போதை தான். இது போதை மிகுந்த ஒரு நாடாயிருச்சு, மாநிலம் ஆயிடுச்சு. எல்லாம் அந்த போதை மயக்கத்தில் இருக்கனால என்ன நடக்குதுன்னு தெரியாமல் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இது ஒரு சீரழிவை நோக்கி இந்த சமூகம் போய்கொண்டிருக்குது.
அந்த மதுவிலக்கு சம்மந்தமாக அந்த டிஎஸ்பி வந்து வழக்கு போட்டாருன்னு சொல்லி அந்த கார் பறிமுதல் பண்ணாங்க. அவர் மேல வந்து இப்போ தற்போது வந்து அந்த பாலியல் வழக்குலாம் இருக்குன்னு சொல்லி இந்த உயரதிகாரிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எந்நேரமும் வந்து பாலியல் வழக்குல அவர் கைது செய்யணும்னு சொல்லி.
வேற என்ன செய்வாங்க வேற என்ன செய்வாங்க தோத்து போகிற எல்லாரும் கடைசியாக கையில் எடுக்கிறது பாலியல், இந்த பெண் தொடர்பு, இதை தான் எடுப்பாங்க. வேறு வழியே கிடையாது. நீங்கள் எங்கள் தாத்தா காமராஜர், எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் மேலேயே இந்த கட்சி ஆட்சிகள்லாம் சொன்னதானே. கல்யாணமே பண்ணாதவங்களுக்கு எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, திருமணம் பண்ணி வச்சாங்க இவங்க. கடந்த காலங்களில் போய் பாருங்க. இதே வேலையே தான். அவர் கேட்கறதுக்கு தானே பதில் சொல்லணும். அவர் இதே மாதிரி ஊடகத்துக்கு முன்னாடி இருந்து வெளிப்படையாக தானே பேசுகிறாரு. நீங்கள் ஏன் மறைமுகமாக நடவடிக்கை எடுக்கிறீங்க? பாலியல் குற்றச்சாட்டு இருந்தால் அப்போவே நடவடிக்கை எடுக்காமல் என்ன பண்ணீங்க? எதுக்கு டிஎஸ்பி வரைக்கும் பதவி உயர்வு கொடுத்து கொண்டாந்து நிறுத்துனீங்க? அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் என்ன செய்கிறீங்க? அவர் வெளிப்படையாக குற்றம் சாட்டுறாரு, இந்த மேலதிகாரிகள் இயங்க விடலை, இப்படி சமூக குற்றங்கள் செய்கிற, இந்த மாதிரி சட்டத்திற்கு மீறி பார் நடத்திக்கிட்டு இருக்கிற அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் இவங்க குறுக்க வந்து தடுக்கிறாங்க, அதானே அவர் சொல்கிறாரு. அப்போ அது நீங்கள் தான் சொல்லணும். இதை எப்படி இதை எடுத்துக்கிறது? இந்த ஆட்சி முறையை எங்கே கொண்டு போய் நிறுத்துவாங்க, எப்படி எதை நோக்கி நகர்த்துறாங்கன்னே தெரியல. அஞ்சு மாவட்ட அஞ்சு ஆட்சி பணியாளர்களை, அஞ்சு ஆட்சியாளர்களை, கலெக்டர்ஸை இந்த ஓரணியில் கூடுவோங்கிற அந்த திட்டத்துக்கு செயல்பட வச்சுருக்காங்க. அரசு அதிகாரத்தை, தன் அதிகாரத்தை கட்சியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தும். இது ஏதாவது ஒரு இடத்துல இதை இதை ஒரு புள்ளி வச்சு தடுக்கணும், ஒழிக்கணும். அதுக்கு தானே வேலை நடக்குது. பார்ப்போம்.